கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, வாழ்வு தரும் வார்த்தைகள் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை கொண்டு வரும். அன்றைக்கு நூற்றுக்கு அதிபதி ஒரு வார்த்தை சொல்ல, ஆண்டவரே என் வேலைக்காரன் சுகமானவான் என்று சொல்லி சொன்னது போலவே ஆண்டுடைய ஒரு வார்த்தை வந்து நம்முடைய வாழ்க்கையில பெரிய விடுதலைக்குள், பெரிய ஆசீர்வாதத்துக்குள் நம்மை அழைத்து செல்லும். அதனால ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையில நிலைத்திருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை தியானியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடியுங்கள். அதையே தியானித்துக் கொள்ளுங்கள். ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்வார். இன்றைக்கு நான் தெரிந்து கொண்ட ஒரு வேத வசனம் ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். யோசேப்பு கனி தரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனி தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். அருமையானவர்களே, யாக்கோபு தான் மரணம் அடையும் முன்னே கடைசி நாட்களில் என்ன நடக்கும் என்று சொல்லி தன்னுடைய குமாரரை அழைத்து, நீங்கள் எல்லாரும் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை நான் அறிவிப்பேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்க முடியும். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். யாக்கோபு தன் குமாரரை அழைத்து, நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன். அதே போலவே நடந்தது. ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் தன்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருக்கும் அவர் சொல்லின வார்த்தைகள் எதிர்காலத்துல தீர்க்க தரிசனமாய் அவைகள் நிறைவேற்றி நிறைவேறிற்று. ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் வார்த்தைகளை சொல்லும் பொழுது அப்பொழுது யோசேப்பை பார்த்து யாக்கோபு சொல்லுகிறார், யோசேப்பே, நீ ஒரு கனி தரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் கனி தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த வார்த்தை குறித்தான் நாம் தியானிக்க போகிறோம். யோசேப்பை பார்க்கும்போது யாக்கோபு பார்க்கிறான் யோசேப்பை, அவனுடைய ஆரம்பத்திலிருந்து முடிவு பருந்தும் கொஞ்சம் யோசித்து பார்க்கிறான். அவனோட வாழ்க்கையில் இருக்கிற அந்த என்னெல்லாம் நடந்துச்சு, அவனுடைய ஆரம்பம் எப்படி இருந்துச்சு, இப்பொழுது எப்படி இருக்கிறான் என்று சொல்லி இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது ஒரு வார்த்தை அவன் சொல்லுகிறான், யோசேப்பே, நீ கனி தரும் செடிப்பா, நீ ஒரு கனி தரும் செடி. அதுதான் யோசேப்புடைய ஸ்டேட்டஸ். அருமையானவர்களே, கிறிஸ்தவனுக்கு as a Christian we should have a status. நம்ம ஒரு கிறிஸ்தவனா இருக்கணும், நமக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வேணும். அதாவது இன்னைக்கு சொல்லுவாங்க, என் ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து அதை பெருமையாக சொல்லுவாங்க. என் ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா, நான் எவ்வளோ படிச்சிருக்கிறேன் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு யாரெல்லாம் தெரியும், எப்படியெல்லாம் தெரியும், அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பாருங்க, ஒரு தேவ பிள்ளைக்கு ஸ்டேட்டஸ் என்ன தெரியுங்களா? யோசேப்பா பார்த்து சொல்லுகிறார் இந்த யாக்கோபு, கனி தரும் செடி, கனி தரும் செடி. அருமையானவர்களே, இதை தவிர வேற பெரிய ஒரு ஸ்டேட்டஸ் இந்த உலகத்துல இருக்க முடியாது. கனி கொடுக்கிற ஒரு மகன். யோசேப்பை பார்த்து சொல்லுகிறார், யோசேப்பே, நீ கனி தருகிற ஒரு செடிப்பா. உன்னை எவ்வளோ விரோதமாக உனக்கு எழும்பி வந்தாங்க, உன்னை சாகடிக்க முயற்சி பண்ணாங்க, ஆனாலும் நீ அதன் மத்தியில கனி கொடுக்கிற மகனா இருந்தாயே என்று சொல்லி எடுத்தவன் அந்த வார்த்தை சொல்கிறார், யோசேப்பே, நீ ஒரு கனி தரும் செடி என்று சொல்லி. அதுதான் நம்முடைய பதவி, நம்முடைய ஸ்டேட்டஸ் அதுதான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் பதினைஞ்சாம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்கள் கனி கொடுக்கும்படி நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, இந்த உலகத்துல நாம் ஏன் வாழ்கிறோம்? ஆண்டவர் எதற்காக நம்மை கண்டுபிடித்தார், நம்மை ரட்சித்தார்? ஒரு நோக்கம் உண்டு. ஏதோ வாழ்க்கை என்றால் ஏதோ ஒரு நோக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பது கிறிஸ்துவ வாழ்க்கை கிடையாது. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஒரு நோக்கம் உண்டு. ஒரு நோக்கத்தோடு தான் தேவன் இந்த உலகத்துல நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நமக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். நம்மை ரட்சித்து சபையில சேர்த்திருக்கிறார், சபையில நாட்டிருக்கிறார். அவருக்கென்று ஒரு நோக்கம் உண்டு. There is a purpose of God. ஆண்டவராகிய தேவன் இன்றைக்கு நீங்கள் கனி கொடுக்கிற ஒரு மகனாக மகளாக இருக்க வேண்டும் என்று தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். அதுதான் உங்களுக்குரிய ஒரு ஸ்டேட்டஸ், அதுதான் உங்களுக்குரிய ஒரு மதிப்பு. உங்களை பார்த்து நாலு பேர் சொல்றாங்கன்னா நீங்க ஒரு கனி கொடுக்கிற மகன், கனி கொடுக்கிற மகள் என்று சொல்ல வேண்டும். யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். பொறுமை என்ற கனி அவனுக்குள்ள இருந்தது, அன்பு என்ற கனி அவனுக்குள்ள இருந்தது, நீடிய சாந்தம் என்ற கனி அவனுக்குள்ள இருந்தது. எவ்வளோ விரோதமா எழும்பி வந்தாங்க, எல்லா காரியங்களும் அவன் சகித்து கொண்டு அதன் மத்தியில ஒரு கனி கொடுக்கிற செடியை போல யோசேப்பு இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. கனி கொடு கனி கொடுக்கிற மரத்துக்கு தான் கல்லடி என்று பழமொழி சொல்வார்கள். எப்பவுமே கனி கொடுக்கிற வாழ்க்கை நாம் வாழும்போது நமக்கு விரோதமாய் பல தீமையான காரியங்கள் வரும். ஆனாலும் அதன் மத்தியில நாம் கனி கொடுக்க வேண்டும் என்று கர்த்தராகிய தேவன் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். யோசேப்பை குறித்து ஆண்டவர் ஒரு பெரிய திட்டம் வைத்திருந்தார். பாருங்க, கனி கொடுக்கிற ஒரு மகனாக அவன் இருந்தான். அவனுக்குள்ள அந்த பொறுமை, அந்த பொறுமை கனி, என்ன நடந்தாலும் பொறுமையோடு காத்திருந்தான். அந்த பொறுமையான கனி வந்து அவன் வாழ்க்கையில இருந்தபடினால தான் வேதம் சொல்லுகிறது, பொறுமையோடு காத்திருந்தான் அவனுக்கு அவனை தூக்கி சிங்காசனத்துல கர்த்தர் உட்கார வைத்தார். முழு எகிப்துக்கே ஒரு அதிபதியாக அவனை வைத்தார். ஒரு அடிமையாக நுழைந்த எகிப்துல அவனை ஒரு அதிபதியாக வைத்தார். காரணம் அந்த பொறுமையான கனி. பாருங்க, கடைசி நாட்டில் தன்னோட சகோதரர்கள் எல்லாம் வந்து அவருடைய பாதத்தில் வருகிறார்கள். அந்த கனவு நிறைவேறுகிறது. அப்பொழுது அவன் பழி வாங்கியிருக்க முடியும். ஆனாலும் அவன் தீமையை நன்மையினால வென்றான் என்று வேதம் சொல்லுகிறது. பழிக்கு பழி அவன் வாங்காமல், பதில் செய்யாமல், நீடிய சாந்தத்தோடு கூட எல்லாவற்றையும் அன்போடு கூட அவன் செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு என்ற கனி அவனுக்குள்ள இருந்துச்சு. அதனால்தான் யாக்கோபு யோசேப்பை பார்த்த உடனே அவன் சொல்லிவிடுகிறான், யோசேப்பே, நீ ஒரு கனி தரும் செடிப்பா, நீ கனி கொடுத்தாய். அருமையானவர்களே, நாம் கனி தருகிற செடியாய் கர்த்தர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் நீங்கள் கனி கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சையடக்கம், நீடிய பொறுமை, சாந்தம், நற்குணம், விசுவாசம் போன்ற கனிகளை உடையவர்களாய் வாழ வேண்டும் என்று தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, யோசேப்பு கனி தரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனி தரும் செடி. அந்த செடி எங்க இருந்ததாம்? நீரூற்றண்டையில இருக்கிற செடி. அவனுடைய பிளேஸ்மெண்ட், முதலாவது ஸ்டேட்டஸ். அவனுடைய ஸ்டேட்டஸ் என்ன? யோசேப்பை பத்தி யாக்கோபு என்ன சொல்லுகிறார்? கனி தரும் செடி. அதுதான் நம்முடைய ஸ்டேட்டஸ், அதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய ஸ்டேட்டஸ். அடுத்து ஒரு கிறிஸ்டியன், ஒரு கிறிஸ்தவன், ஒரு ஆண்டவருடைய பிள்ளை எங்க இருக்கணும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். அதாவது நம்ம எங்க இருக்கிற இருக்க வேண்டும், நம்முடைய பிளேஸ்மெண்ட்டை நம்ம அறிஞ்சிருக்கிற வேண்டும். ஒரு செடியை நம்ம கொண்டு போய் நடுறோம்னா அந்த செடி எங்க நட வேண்டும் என்பதை நாம் கருத்தாய் அறிந்து நாம் என்ன என்ன செய்கிறோம் என்றால், ஒரு நீரூற்று அண்டையில அல்லது ஒரு தண்ணீர் போகிற இடத்துல, ஒரு தண்ணீர் பாய்கிற இடத்துல அந்த செடியை போய் நாம் நாட்டுகிறோம். காரணம், அப்படி அந்த இடத்துல வைக்கும்போது தான் அந்த செடி வளர்ந்து கனி கொடுக்கிற ஒரு மரமாக இருக்கும் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதே போல தான் கிறிஸ்துவ வாழ்க்கையில கூட நம்முடைய பிளேஸ்மெண்ட்டை நாம் அறிஞ்சிருக்க வேண்டும். நம்ம எங்க இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம், அதாவது நம்முடைய ஆவிக்குரிய ஜீவத்துல. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் ஒன்னாம் சங்கீதத்தை நீங்க வாசித்து பாருங்க. இந்த வசனத்தை எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். இந்த வசனத்தை உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். சங்கீதம் ஒன்னாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் இரண்டாம் வசனம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில நில்லாமலும், பரியா பரியாசக்காரர் உட்கார்கிற இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்துல தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அருமையானவர்களே, துன்மார்க்குடைய ஆலோசனையில நடவாத ஒரு மனுஷன், பாவிகளுடைய வழியில நில்லாதவன், பரியாசக்காரர் உட்காரத்துல உட்காராமலும் என்ன செய்கிறான்? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிறான். அப்படிப்பட்ட மனுஷன் தான் நீர்க்கால்கள் ஓரத்தில் நடப்பட்டு தன் காலத்தில் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற ஒரு மரத்தை போல் இருக்கிறானா.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் என்ன செய்கிறானோ அதை கர்த்தர் சக்சஸ்ஃபுல்லாக கர்த்தர் மாற்றுவார். என்ன பிளேஸ்மெண்ட் என்றால் என்ன? எந்த இடத்துல நாம் இருக்கிறோம் என்றால் என்ன? நம்முடைய ஆவிக்குரிய ஜீவம் எந்த இடத்துல இருக்கு இருக்க வேண்டும்? நீரூற்றண்டையில இருந்தா தான் ஒரு செடி வளரும். நீரூற்றண்டையில இருந்தா இருக்கிற செடி வந்து பசுமையாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். அதே போலவே நமக்கென்று ஒரு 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 பிளேஸ்மெண்ட் இருக்குது. என்ன பிளேஸ்மெண்ட்னா அதுதான் தேவனுடைய வார்த்தை. யாரெல்லாம் வேதத்தில் பிரியமானவர்களோ அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிறாங்களோ அவர்களை தேவன் எப்படி ஆஸ்வதிக்கிறாராம்? தன் காலத்துல கனியை தந்து இலை உதி உதிதா இருக்கிற மரத்தை போல, பசுமையான ஒரு மரத்தை போல கர்த்தர் வைத்திருக்கிறாராம். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதுதான் நம்முடைய பிளேஸ்மெண்ட். அதாவது நம்ம எங்க இருக்கிறோம் என்றால் தேவனுடைய வார்த்தையில நிற்க வேண்டும். We should stand on the word of God. தேவனுடைய தேவனுடைய வார்த்தையில நாம் நிற்க வேண்டும். அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை மிக மிக முக்கியம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் தேவனுடைய வார்த்தையை தான் அவனுக்கு அஸ்திபாரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட மலை பிரசங்கத்துல கர்த்தர் பேசுகிறார். அஞ்சாம் அதிகாரத்திலிருந்து கிட்டத்தட்ட ஏழாம் அதிகாரம் வரைக்கும் ஆண்டவர் மலை பிரசங்கத்துல பல காரியங்களை கர்த்தர் பேசுகிறார். பேசிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசியில என்ன சொல்கிறார் தெரியுங்களா? நான் சொன்ன இந்த வார்த்தையின்படி கேட்டு இதன்படி செய்கிறவர்களை புத்தியுள்ள ஒரு மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். அந்த புத்தியுள்ள மனுஷன் தன் வீட்டை கண்மலை மேல கட்டுகிறான். அப்படி கண்மலை கட்டின அந்த வீட்டின் மேல் பெருமழை வந்து வெள்ளம் வந்து மோதியும் அந்த வீடு விழவில்லை, உறுதியா நின்றது. புத்தி இல்லாத மனுஷனோ தன்னுடைய வீட்டை மணல் மேலே கட்டினான். பிறகு மழை பெருவெள்ளம் வந்து அந்த வீடு இடிந்தது என்று ஆண்டவர் சொல்கிறார். கன்க்ளூஷன் பண்றார் ஆண்டவர், முடிவாக சொல்றார். மலை பிரசங்கத்துல பல காரியங்களை பேசிவிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், இதெல்லாம் கேட்டீங்க, ஆனா உங்க வாழ்க்கை எதன் மேல கட்டப்பட்டிருக்கிறது? அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், ரெண்டு மனுஷனை ஒப்பிட்டு பேசுகிறார். புத்தி உள்ள மனுஷன், புத்தி இல்லாத மனுஷன். புத்தி உள்ள மனுஷன் தன் வீட்டை கண்மலை கண்மலை மேல கட்டுகிறான். அதாவது தன்னுடைய வீட்டை கற்பாறை போன்ற அஸ்திபாரம் அவனுக்குள்ள இருக்கிறது. ஆனால் புத்தி இல்லாத மனுஷனோ தன் வீட்டை மணல் மேலே அவன் கட்டுகிறான். அவனுடைய அஸ்திபாரம் மணலா இருக்கிறது. ஒரே வெள்ளம் தான், ஒரே பெருமழை தான், ஆனால் கண்மலை மேல கட்டப்பட்ட வீடு உறுதியா இருந்தது, மணல் மேல கட்டப்பட்ட வீடு இடிந்து விழுந்தது. ஆண்டவர் எதை பேச வருகிறார் என்றால், நம்முடைய வாழ்க்கை எதின் மேல் இருக்கிறது, நம்ம எதின் மேல் கட்டப்படுகிறோம்? தேவனுடைய வார்த்தையின் மேல நாம் கட்டப்பட வேண்டும். We should stand on the word of God. நாம் தேவனுடைய வார்த்தையில நிற்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தத்துவங்கள் நிறையா இருக்கலாம், தீர்க்க தரிசனங்கள் நிறையா இருக்கலாம், பல காரியங்கள் இந்த உலகத்தில் இருக்கலாம், பல கருத்துகள் இருக்கலாம், மோ மோட்டிவேஷனல் ஸ்பீச் இருக்கலாம், பல காரியங்கள் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம மாற்ற முடியாது, மாற்ற முடியாது. வேத புஸ்தகம் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையை மாற்றும்.
நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை எதுல உண்டு என்றால் தேவனுடைய வார்த்தைக்கு மாத்திரமே அதுல உண்டு. தேவனுடைய வார்த்தையை கேட்டால் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். அதனால் தான் வேதம் சொல்கிறது, கேள்வினால விசுவாசம் வரும். கேள்வி என்றால் என்ன? கேள்விப்படுவதனால. எதை கேள்விப்படுவதனால? தேவனுடைய வார்த்தையை திரும்ப திரும்ப கேட்கறதுனால அல்லது திரும்ப திரும்ப படிக்கிறதுனால விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில பெருகுமா? அப்போ விசுவாசம் பெருக வேண்டும் என்றாலும் தேவனுடைய வார்த்தைக்கு தான் நாம் செல்ல வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை மாற வேண்டும் என்றாலும் தேவனுடைய வார்த்தைக்கு தான் நாம் செல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில உயர்த்தப்பட வேண்டும் என்றாலும் தேவனுடைய வார்த்தை தான் நாம் போக வேண்டும். சத்துருவை ஜெயிக்க வேண்டும் என்றாலும் தேவனுடைய வார்த்தையை தான் நாம் எடுக்க வேண்டும். எல்லாமே ஆண்டவருடைய வார்த்தை தான். அதனால்தான் யோசேப்பு கனி தரும் செடி, அவனுடைய செடி நீரூற்றண்டையில இருந்ததா. நீரூற்று என்றால் என்ன? வேத புஸ்தகம். அதுதான் தேவனுடைய வார்த்தை. எந்த ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தையில அவன் நிற்கிறானோ அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான் என்றால் நீர் ஊற்றண்டையில இருக்கிற ஒரு செடியை போல அவன் வளருவான். தன் காலத்துல கனியை தந்து இலை உதிராதிருக்கிற ஒரு மரத்தை போல செழிப்பாய் அவன் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, கனி தருகிற செடியா இருந்தால் மாத்திரம் போதாது. அந்த கனி தருகிற செடி எங்கே இருக்கணும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அது எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். மனிதர்களாகிய நாமே ஒரு செடியை கொண்டு போய் ஒரு நீற்றொன்றில் நீரூற்றண்டில் வைக்கிறோம் என்றால் அது அந்த இடத்துல வைத்தால் தான் வளரும் என்று நாம் நினைக்கிறோம் என்றால் நாம் அறிந்திருக்க வேண்டும் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவம் எங்கே வளரும், எங்கே இருந்தால் வளரும் என்று சொல்லி அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையை யார் ஒருவன் படிக்கிறானோ, தியானிக்கிறானோ, தேவனுடைய வார்த்தை மேல நிற்கிறானோ அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தான் வளர ஆரம்பிக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த யோசேப்பை பற்றி யாக்கோபு சொல்லுகிறார், யோசேப்பே நீ ஒரு கனி தரும் செடி. ஆமென். மீண்டும் அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். யோசேப்பு ஒரு கனி தரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டில கனி தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். அதன் கொடிகள் சுவரின் மேல். அடுத்து மூணாவது யோசேப்பை பற்றி வேதம் சொல்லுகிறது. யாக்கோபு சொல்லுகிறார், யோசேப்பே நீ ஒரு கனி தரும் செடி, நீ நீரூற்றண்டில கனி தருகிற செடியா இருக்கிறாய். அது மாத்திரமல்ல, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். அதாவது என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரு ஆண்டவருடைய பிள்ளை கண்டிப்பா ஒரு நிலைமையில அவங்க இருக்க மாட்டாங்க. அந்த கொடிகள் சுவரின் மேல் படரும்னா ஒரு என்லார்ஜ்மெண்ட், ஒரு எக்ஸ்பான்ஷனை இது குறிக்கிறது. தேவ பிள்ளைகளாக கிறிஸ்தவர்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில நம்ம நம்ம ஸ்டேட்டஸை நாம் அறிந்திருக்க வேண்டும். என்ன ஸ்டேட்டஸ்? நாம் கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அடுத்து நம்முடைய பிளேஸ்மெண்ட் அறிந்திருக்க வேண்டும். அருமையானவர்களை, நாம் எங்கே நிற்கிறோம்? தேவனுடைய வார்த்தையை நிற்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய என்லார்ஜ்மெண்ட்டை கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தேவனா இருக்கிறார். நாம் ஒரே நிலைமையில இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து ஒரே நிலைமையில இருக்க வேண்டும் என்பது தேவ சித்தம் அல்ல. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் புதிய அனுபவத்துக்குள், புதிய பரிமாணத்துக்குள், ஒரு புதிய லெவல்ல ஆண்டவராகி தேவன் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறார். யோசேப்பே நீ கனித்தரும் செடிப்பா, நீ எந்த இடத்துல இருக்கிறாய்? நீரூற்றண்டையில நீ இருக்கிறாய். அது மாத்திரமல்ல, உன் கொடிகள் சுவரின் மேல் படர ஆரம்பிக்கும். உன் கொடிகள் அப்படியே வளர்ந்து கொண்டே போகும். சுவரை தாண்டி செல்லும். அதுதான் அர்த்தம். சுவரை தாண்டி செல்லும். சுவரின் மேல் அது படர்ந்து மாத்திரமல்ல, சுவரை கூட அது தாண்டி செல்லும். யோசேப்பை பாருங்க, எத்தனையோ இம்பாசிபிளை பாசிபிளா தேவனுடைய வார்த்தையினாலே, தேவனுடைய வல்லமையினால அவன் மாத்திட்டான். முடியாது, ஆகாது என்ற காரியத்தெல்லாம் எஸ், it is possible, இது முடியும் என்று சொல்லி யோசேப்புடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போதே நாம் அறிந்து கொள்கிறோம். அவன் கனவு எப்படி முடியும் பார்க்கலாம் என்று சொல்லி அவனுடைய சகோதரர்கள் விரோதமா விரோதமாய் எழும்பி வந்தார்கள். ஆனால் அவன் கனவை ஒன்றும் செய்ய முடியவில்லை. கடைசியில யோசேப்பு தான் ஜெயித்தார். அவருடைய கனவு நிறைவேறிற்று. தேவன் என்ன சொன்னாரோ அந்த வார்த்தையை அப்படியே நிறைவேற்றி அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனை அவனுடைய கொடிகள் பட படரும்படி செய்தார். வேதம் சொல்கிறது, யோசேப்பு போல ஒரு ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைத்த அந்த காரியம் யாருக்குமே ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கொடுக்கவில்லை. வேதம் சொல்கிறது, யோசேப்பை எகிப்துல ஆண்டவர் கொண்டு போய் யோசேப்பை கர்த்தர் உயர்த்தின சமயத்துல அவன் ஒரு கூட்ட மக்களுக்கு மாத்திரம் ஆசீர்வாதமா இல்லை, அவன் பலருக்கு ஆசீர்வாதமா இருந்தான் என்று வேதம் சொல்கிறது. அருமையானவர்களே, தன் தாய் தகப்பனுக்கு ஆசீர்வாதமா இருந்தான். போகிற போத்திபார் வீட்டில் ஆசீர்வாதமா இருந்தான். ஜெயிலில் அவனை போட்ட பொழுது கூட அங்க ரெண்டு பேருக்கு அவன் ஆசீர்வாதமா இருந்தான். எகிப்து எகிப்து தேசம் முழுவதுக்கும் அவன் பார்வோனுக்கு ஆசீர்வாதமா இருந்தான். எகிப்து தேசம் முழுவதும் இருக்கிற ஜனங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தான். அது மாத்திரமல்ல, சகல தேசத்தாரும் அவனை தேடி வந்தார்களாம். வேதம் சொல்கிறது, எங்கெல்லாம் பஞ்சம் இருந்ததோ, எந்த இடத்துலாம் பஞ்சம் இருந்ததோ அந்த இடத்துலலாம் இருந்த மக்கள் யார்கிட்ட போய் தானியம் வாங்கினார்களாம்? யோசேப்பு கிட்ட போய் தானியம் வாங்கினார்களாம். அப்போ கர்த்தர் வந்து யோசேப்பு உண்மையிலே அவன் கொடிகள் படரும்படி கர்த்தர் செய்து விட்டார். என் ஜனங்களை நான் வர்த்திக்க பண்ணுவேன், என் ஜனங்கள் குறுகி போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அருமையானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகள் நாளுக்கு நாள் விருத்தி அடைவார்களே தவிர நாளுக்கு நாள் குறுகி போக மாட்டார்கள். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசியுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களை எப்படிப்பட்டவர்களாக ஆக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்கள் ஒரு கனி தரும் செடியாக இருக்க வேண்டும். உங்களுடைய பிளேஸ்மெண்ட், நீங்க எங்க இருக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையில நிற்க வேண்டும் என்று தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, உங்கள் கொடிகள், உங்கள் வாழ்க்கையின் காரியங்கள், நீங்கள் பல லெவல்ல போக வேண்டும். பல பரிமாணத்துக்குள், பல பல காரியங்களுக்குள் நீங்கள் கடந்து போக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒரே இடத்துல இருக்க வேண்டும் என்று தேவன் விருப்பப்படுவதில்லை. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிங்க, கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க, அந்த வார்த்தையில நில்லுங்க. அப்ப அந்த வார்த்தையில நிற்கும் போது ஆண்டவராக தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் கனி தரும் செடியாக, நீரூற்றண்டில் நிற்கிற ஒரு செடியாக, உங்கள் கொடிகள் நாளுக்கு நாள் படருகிற கொடியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.